நான் நான் இப்போ இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ, இன்னும் கொஞ்சம். அண்ணா வாண்ணே, அண்ணே அண்ணே வாங்க. அப்படியே அப்படியே சில பையன் சில பையன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நேராக ஒரு ஷாட் எடுத்து போயிரு. நேராக ஷாட் சேர்ந்து சேர்ந்து. கொஞ்சம் வழி விட்டுருங்க, அவங்க போட்டு. நான் நானும் வரேன், நானும் வரேன்.
என் பேர் பூபதிங்க. ஊர் கொருக்க. கிருபாகரங்கிறவங்கக்கிட்ட என் பையனுக்கு வேலை வாங்கி தரேன், ஆர்ஐ வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் கேட்டான். பதிமூணு லட்ச ரூபா நாங்கள் நிலம் எல்லாத்தையும் விற்று தான் வட்டிக்கு வாங்கி கொடுத்தோங்க. வாங்கிக்கிட்டு இது வரைக்கும் வேலையும் வாங்கி கொடுக்கல. வேலை வாங்கி தரேன்னு ஏமாற்றிட்டு எங்களை இது மாதிரி ஆளைய விட்டு நாங்கள் நடு ரோட்டில் நிற்கிறோம்.
ராத்திரி ஒரு மணிக்கெலாம் பையனை கூப்பிடுவாங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ம் கொடுத்து அஞ்சு வருஷம் ஆகிட்டுங்க.
பணம் கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது?
இன்ன வரையிலும் எந்த இதுவும் இல்லை.
கேட்ட கேட்டது என்ன சொல்கிறாப்புல?
ம் எதுவுமே இல்லை.
எங்கெங்கே புகார் கொடுத்தீங்க?
என்னங்க?
எங்கெங்கே புகார் கொடுத்தீங்க?
இங்கே தான் கொடுத்தோம், நாகப்பட்டினத்தில் கொடுத்தோம், கலெக்டர் ஆஃபீஸ் போனோம்.
முதல்ல
கேட்டதுக்கு என்ன சொல்கிறாப்புல?
நான் கொடுத்தா தினகரங்கிறவர் ஏமாற்றிட்டார். தினகரன் ஒரு ஆளை சொல்கிறான், அவர்கிட்ட தான் கொடுத்தேன் இதை, அவர் வாங்கிட்டு ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்கிறான்.
என் பேர் புகழேந்தி. நான் கொருக்கையில் முப்பது வருஷமாக கிராம உதவியாளராக வேலை பார்த்தேன். அது ரிட்டையர் ஆனேன் பத்தொம்போதில். அதில் இந்த காசெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு ஒரு அமௌண்ட்டை மனைவி பேரில் போட்டு வச்சேன். அவங்க மனைவி என்ன பண்ணிட்டாங்க, பிள்ளைக்கு வேலை வந்துட்டுருக்காங்க, வேலை வாங்கிட்டு வாங்கலாம் கவர்மெண்ட்டில், கவர்மெண்ட் வேலை பார்த்தா பொண்ணு தான் கொடுப்பாங்க, அதனால் அதை வச்சு கேட்குறான், என்ன செய்யுது உன் இஷ்டன்ட்டேன்.
பணத்தை வாங்கி அவன் எடுத்து கொடுத்துட்டான் பிள்ளைகள்ட்ட. அவன் வாங்கிட்டு பிரபாகரன் வருவான், வீட்டுக்கு வருவான், அடிக்கடி சாப்பிடுவான், வந்து எல்லாம் செய்வான். கடைசி நேரத்தில் வேலை வாங்கி தரேன்ட்டு அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் வாங்கி பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் அதிகமாக வர்றதில்லை. ஃபோனில் கேட்டோம்னா நான் வரேன்னு இருக்காரு, போயிருக்காருன்னு இப்படி சொல்லுவான். கிருப தினகரன்ட்ட நான் பணம் கொடுத்தேன்னா அவர் வாங்கி தருவார் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் என்ன பண்ணுவோம்?
இன்னும் ஒன்றும் பதில்
ஒரு ஒரு பதில் இல்லைங்க இது வரைக்கும். ம் அரசாங்கம் தான் எங்களுக்கு வழி பண்ணணும்.
அரசாங்கம்.
எங்கே நானும் இப்போ அஞ்சு வருஷமாக அலைஞ்சிருக்கேன், எங்கே அரசாங்கம் செய்கிறாங்க? ஒன்றும் இல்லை. அது இது ஒரு வாட்டிக்கு பார்ப்போம்.
எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறோங்க ஐயா. நீங்கள் தான் எங்களுக்கு வழி காட்டணும். ஒரு வழி இல்லை. கவர்மெண்ட்டை தான் நம்பி இருக்கோம்.